தமிழ்நாட்டில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு பதிமூணு மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய கோடை மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சற்று முன்பு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களாகவே கோடை வெயில் படுத்தி எடுத்து வந்தது. மாநிலத்தில் பல இடங்களில் வரலாறு காணாத வெப்பமும் பதிவாகி வந்ததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் திடீரென மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. இதனால் வெப்பம் குறைந்து வருவதால் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்தும் உள்ளனர். இதற்கிடையே அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு பதிமூணு மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விருதுநகர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையிலும் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனால் சில பகுதிகளில் சாலைகளில் நீர் தேங்கலாம் என்றும் இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருப்பதால் பொதுமக்கள் அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டும் உள்ளது. கோடை காலத்தில் திடீரென பெய்து வரும் இந்த மழையால் வெப்பம் குறைந்துள்ளதால் பொதுமக்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.